ஒரு 3 நாளைக்கு முன்னாடி mallikarjun kharge, காங்கிரஸினுடைய கட்சியினுடைய பிரசிடென்ட் தலைவர், அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது இப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்குது, எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். அவர் என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, இந்தியாவினுடைய லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய பாங்காங் சோ லேக், டிஎஸ்ஓன்னு ஆனால் சோன்னு, அந்த லேக்குக்கு பக்கத்தில் china வந்து பல மிலிட்டரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இது வந்து 2020 வரைக்கும் இந்தியாவுக்கு சொந்தமான இடத்துல அவங்க எப்படி கட்டுமானங்கள்லாம் செய்ய முடியும், பங்கர்ஸ் கட்டுறாங்க, வேற பல விதமான இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு, அதை தவிர என்ன பண்ணிட்டாருன்னா, இதுக்கு மோடி தான் ரெஸ்பான்சிபிள், சைனாவை அலோவ் பண்ணிட்டாங்க, ஒன்றுமே ஓப்பனாக சொல்றது கிடையாது, நம்ம இடத்த சைனாவுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க, china ஆக்கிரமிப்பு செஞ்சிருச்சு 2020லேருந்து, அதுக்கு முன்னாடி நம்ம இடமா இருந்தது, அப்புறம் 56 இன்ச் அவருடைய செஸ்ட்டு, இந்த மாதிரி பல விதமான தகாத ஒரு தலைவர் அப்படிங்கிறதுக்கு இருக்கான கண்ணியமே இல்லாம நிறைய வார்த்தைகளை அவர் ட்விட்டர்ல போட்டிருக்காரு, இது பண்ணியிருக்காரு. இதுதான் முக்கியமான இது. இது எப்படி வந்தது அப்படின்னா, அவர் எதை ரெஃபர் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்க, பிளாக் ஸ்கை அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம், அவங்க சேட்டலைட்ல இருந்து படமெல்லாம் எடுத்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அவங்க வந்து கடந்த ஜனவரியிலிருந்தே ஒரு நாளைக்கு 15 15 படம் எடுப்பாங்களாம் அவங்க. அதுல வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஜனவரியிலிருந்து இந்த இடத்த சேட்டலைட் மூலமா படம் எடுத்து அதுல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, ஒரு 7 எங்களுடைய சேட்டலைட் படத்தின் மூலமாக நாங்க என்ன பார்க்கறோம்னா, இந்த பர்டிகுலர் இடத்துல, அதாவது அந்த இடத்த வந்து ஸ்ரிஜாப் அப்படின்னாங்க, SIRIJAP, ஸ்ரிஜாப் அப்படின்வாங்க. அந்த ஸ்ரிஜாப் அப்படிங்கிற இடத்துல வந்து china வந்து குடியிருப்புகளை கட்டியிருக்கு. அதுக்கு அடுத்ததா வந்து ஒரு 7-8 ஸ்லோப் மாதிரி இருக்கு, அதான் கீழே இறங்கி போற மாதிரி, அது வந்து அண்டர் கிரவுண்ட் பங்கர் இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் மாதிரி. அது எதுக்காகனா இந்த டேங்க் எல்லாம் கொண்டு போய் அங்க வைக்கிறதுக்காக, அது ஒண்ணு. அதே மாதிரி ஒரு 4-5 இடத்துல ஸ்லோப் மாதிரி கட்டியிருக்காங்க. அது வந்து ஆர்மி அந்த ட்ரூப் இருக்குல்ல, அவங்க வீரர்களுக்கான தங்கும் இடமாக அண்டர் கிரவுண்ட்ல தங்குற இடமா இருக்கு, அந்த மாதிரி படுது கண்ணுக்கு அப்படின்னு. இதை தவிர அவங்க வந்து ஆயில் ஸ்டோரேஜுக்கு, அப்புறம் ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் ஸ்டோரேஜுக்குன்னு தனியா எல்லாமே ஸ்டீல் கவர்டு, குண்டுகள் துளைக்க முடியாத அளவுக்கு, அதாவது ஏர்பிளைன்ல ஏர்ஃபோர்ஸ்ல ஃபைட்டர் பிளேன் போயிட்டு அங்க ஒரு குண்டு கிண்டு போட்டாலோ அது தொலைக்க முடியாத அளவுக்கு இரும்பு இதெல்லாம் பாதுகாப்பா ரொம்ப சேஃபா எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட் அந்த இமேஜ்ல இருந்து, அந்த படத்துல இருந்து, சேட்டலைட் படத்துல இருந்து தெரிய வருது. அடுத்தது வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அதாவது நடவடிக்கைகள்லாம் ரொம்ப அதிகமா தெரியுது. நிறைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க, வந்து குமிஞ்சிருக்காங்க, நிறைய குட்டி குட்டியா வீடெல்லாம் கட்டியிருக்காங்க, அது மேல வந்து ஸ்டீல் ரூஃப்லாம் போட்டு தங்கறதுக்கான இடங்கள்லாம் கட்டியிருக்காங்க. அது ஒண்ணு. அதை தவிர வந்து இந்த டேங்க்கு இல்லை விமானங்கள் எல்லாம் வந்து நிறுத்துறதுக்கு ஸ்டீல் ரூஃப் போட்டு சேஃபா இருக்கிறதுக்கு எல்லாம் வச்சிருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் விமானம் தரையிறங்கிறதுக்கான இதெல்லாம் ரன்வே எல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பல கட்டுமானங்கள், குறிப்பா வந்து அண்டர் கிரவுண்ட்ல நிறைய விஷயங்கள் அவங்க முன்னேற்பாடு பண்ணி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அந்த நிறுவனம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி அதை வச்சுக்கிட்டு இவர் வந்து mallikarjun kharge வந்து இந்த மாதிரி இந்தியா வந்து கவனக்குறைவா இருக்கு, எதையுமே கண்டுக்கல, போகல, வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தவிர இன்னொரு இடத்துல நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், திபெத்துல வந்து ஷிகாட்சேங்கிற இடத்துல வந்து J-20 விமானம், அந்த ஸ்டெல்த் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அந்த அங்கேயும் பல அதோட கூட மல்டி ஆக்ஷன் கம்பாட் பிளேன் வந்து J-10 ஒன்று இருக்கு, அதையும் அதோட கூட கொண்டு நிறுத்திருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து சேட்டிலைட் இமேஜரி அது மூலமாக நமக்கு தெரிய வருது. இந்தியா தூங்கிக்கிட்டு இருக்கு. குறிப்பா வந்து மோடி வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கிறது கிடையாது, அவர் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு, நாடு சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னா கண்ணாப்பின்னான்னு ஒரு மாதிரி கண்ணியமே இல்லாம அவர் வந்து ட்வீட் போட்ட உடனே இதுக்கு பதிலடியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, பொதுமக்களை விட வெட்டரன்ஸ், அதாவது ஆர்மியில இருந்து கர்னல், கேப்டன், இந்த மாதிரி பல பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. அதை என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி, சரி china மட்டும்தான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கா, நம்ம இந்தியா ஒண்ணுமே செய்யலையா, பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு ஒண்ணுமே செய்யலையா, எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னா பல வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பா ஒரு வீடியோல வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா, நியோமா அப்படின்னு ஒரு இடம் லடாக்ல இருக்கிறது. அடுத்தது வந்து தௌலத் பெக் ஓல்டி அப்படிங்கிற இடத்துலையும், அது வந்து கல்வான் ரீஜனுக்கு பக்கத்துல இருக்கு, அந்த இடத்துலையும் வந்து MBT mail battle டேங்க்னுக்காக சர்வீஸ் ஸ்டேஷன் 2 இடத்துல அமைச்சிருக்கோம் நம்ம. 500 டேங்க் ஆல்ரெடி போயாச்சு அங்க. தவிர புது விதமான டேங்க் இப்போ உற்பத்தி ஆகுது, அதை பத்தி தனியாக பார்க்கலாம். அந்த டேங்க்கும் அங்கே கொண்டு போய் வைக்க போறாங்க. லைட் கம்பாட் வெஹிக்கிள்ஸ் டேங்க்னு இருக்கு, அதெல்லாம் கொண்டு போய் வைக்க போறாங்க. அது அதாவது ஹை ஆல்டிடியூட், ஏன்னா அது கிட்டத்தட்ட 14,000 15,000 அடி உயரத்துல இருக்குது அந்த பேட்டில் ஃபீல்டு கல்வான் அந்த இடத்துல சர்வீஸ் ஸ்டேஷன் எல்லாம். அப்புறமா என்ன பண்ணிருக்காங்க இந்தியா வந்து அந்த ரீஜன்ல, அதாவது கல்வான், அதுக்கப்புறம் இந்த டோக்லாம், இந்த மாதிரி இடத்துல எல்லாமே நிறைய ரோடு போட்டிருக்காங்க. அது BRO, border road organisation ஒன்று இருக்கு, அது வந்து அரசாங்கம் இதுதான். அவங்க வந்து கிட்டத்தட்ட 125 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை கையில எடுத்து செஞ்சிருக்காங்க. அதுல வந்து ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, அப்புறம் டனல் கட்டுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இந்த டனல்ல பத்தி 2 முக்கியமான டனலை பத்தி நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து சேலா டனல் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து நம்ம ட்ரூப்ஸ் எல்லாம் அந்த டனல் வழியா போறதுக்காக மிக மிக முக்கியமான ஒரு பாதை அது. அது ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து அடல் டனல் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டங் பாஸ் அப்படின்னு ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. அது வந்து இந்த ரோட்டங் பாஸ் வந்து பல பேர் போயிருப்பீங்க. அதாவது இந்த குளு மணாலியில போனீங்கன்னா அந்த பக்கம் அந்த ரோட்டங் பாஸுக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்க வந்து எப்பவுமே பனி, ஆல் கடுமையான குளிர் இது. அங்க வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு இந்த வின்டர் சீசன்ல அந்த பாதையே ரோட்டங் பாஸ்னது பாதை. அது ரோட்டங்கிறதுக்கு வந்து மரணத்தின் வழி அப்படின்னு தான் மீனிங். அது தமிழ்ல ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்க மரணத்தின் வழின்னு தான் சொல்லுவாங்க அதை, ரோட்டங் பாஸ் அப்படின்னு. அங்க அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு டனல் கட்டியிருக்காங்க, அந்த அடல் டனல் அப்படின்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு 9.5 கிலோமீட்டர் டனல், 10,000 அடி உயரத்துல, உலகத்திலேயே 3000 அடிக்கு மேல கட்டப்பட்ட டனல் அது. ஒரு ஆச்சரியமான இது. அது பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் தான் கட்டியிருக்காங்க. அது எதை கனெக்ட் பண்ணுதுன்னா இந்த ரோட்டங் பாஸ்ல இருந்து அந்த டனல் வழியா நீங்க போனீங்கன்னா பீர் பஞ்சால் அப்படிங்கிற அது ஒரு லே லடாக்ல இருக்கிற இடம். அது வந்து லகுல் அண்ட் ஸ்பிட்டி இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் அது கனெக்ட் பண்ணும். அது வந்து ஸ்ட்ராட்டஜிக், அதாவது டிஃபென்ஸுக்கு பார்டர்ல இருக்கிற முக்கியமான ஒரு இடம். அதை ஈஸியா கனெக்ட் பண்ணிட்டாங்க. முன்னெல்லாம் போறதுன்னா ஒரு 4-5 நாள் ஆகும். இப்ப வந்து ஹவர்ஸ்ல போயிடலாம் அப்படியே அந்த டனல் வழியா. இந்த 2 டனலும் இந்த பிஆர்ஓ கட்டியிருக்காங்க. அதுல வந்து பலவித நன்மைகள் நம்ம ஆர்மிக்கும் இருக்கு, அதை தவிர டூரிஸ்டுக்கும் அந்த நன்மைகள் இருக்கு. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பல கட்டுமானங்களை வந்து பிஆர்ஓ செஞ்சிருக்கு. 3700 கோடி ரூபாய் செலவு பண்ணி இதெல்லாம் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் டெவலப் பண்ணிருக்கு இந்தியா. இவங்க என்ன சொல்லுவாங்க உடனே அப்படின்னா பங்கர் கட்டலை அப்படின்னுவாங்க. பங்கர் கட்டுறதுக்கு சில டெரைன்ஸ் ஒத்து வராது, அவங்களோடது கொஞ்சம் வேலி, நம்மளோடது கொஞ்சம் ஹையர் லெவலில் இருக்கு. ஆனா அதுக்கு பதிலாக இந்த டனல்ல கொண்டு போய் கூட நீங்க டேங்க்கு இல்லை வேற எதையுமோ நிறுத்தி வச்சிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை தவிர நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த J-20 விமானத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது அதை வந்து ரஃபேல் விமானத்தோட நம்ம கம்பேர் பண்ணியிருக்கோம் இந்தியாவை வாங்கினதோட. அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னாக்கா, ஹசிமாரி அப்படிங்கிற இடத்துல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஸ்குவாட்ரனுடைய இது ரஃபேல் விமானங்கள், போர் விமானங்கள் நம்ம அது வந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் ஷிகாட்சே அப்படிங்கிற விமானம், சைனால திபெத்ல இருக்கிற ஷிகாட்சே விமான தளத்துல இருந்து இது 300 கிலோமீட்டர். ஸோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இது சேஃபா இங்க இருக்கும். ரஃபேல் வந்து J-20 விட பல விதத்துல நிரூபிக்கப்பட்ட போர் விமானம், பல விதத்துல திறமையானது, இதுவானது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துருக்கோம், நம்ம போன வீடியோல பார்த்துருக்கோம். ஸோ இந்தியா ஒன்றும் அதுக்காக வந்து சும்மா இருந்துடலை, எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு. அதை வந்து ஓப்பனா எல்லாருக்கும் தெரியும். ஆனா சில விஷயங்கள் வந்து ஆர்மியில இருக்கிறனால ஸ்ட்ராட்டஜி அதை வந்து ஓப்பனா எல்லாம் வெளிப்படையெல்லாம் சொல்ல முடியாது. பட் கார்கே வந்து ஓப்பனா இது வேணும், அதை சொல்லுங்க இதை சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அவர் ஆக்சுவலா அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு விட china எல்லா விஷயத்தையும் எல்லா சீக்கிரட்டையும் china தெரிஞ்சுக்கணும், இந்தியா என்னென்னலாம் பண்ணுது நீங்க சொல்லுங்க, பார்லிமெண்ட்ல சொல்லுங்க, வெளியில சொல்லுங்க, பேப்பர்ல பப்ளிஷ் பண்ணுங்கன்னா உங்களுக்கு ஏன் தெரியணுமா இல்ல சைனாவுக்கு தெரியணுமா அப்படிங்கிறது தான் வந்து பல வெட்டரன்ஸ் நான் சொன்ன மாதிரி ஆர்மியில இப்ப அவங்களுடைய இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸும் இப்போ இந்தியா ஒன்றும் பின் வாங்குறதா ஒன்றும் தெரியல, நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. சரி, இப்ப ஆர்மி வெட்டரன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அதுல வந்து நிறைய பேர் பதிவு போட்டிருக்காங்க. நம்ம ஊர் ஒரு தமிழர் ஒருத்தர் கேப்டன் ராஜசேகரன் இருக்காரு, அவரு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சந்தோஷ் பெஹுரா கேப்டன், அவர் அசாம் ரெஜிமெண்ட், அவரு பதில் போட்டிருக்காரு. இதை தவிர இன்னொருத்தர் வந்து சைலேந்திர சிங் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கர்னல் சைலேந்திர சிங், அவரு தாங்க விலாவரியா என்ன போட்டிருக்காருன்னா வீடியோவே போட்டார். அவர் வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து காங்கிரஸ் தலைவருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சேலஞ்சு கொடுக்குறேன். இந்த இடமானது இந்த ஷிஜாப் வந்து 1962ல china உள்ள வந்து ஆக்கிரமிச்ச இடம் இது. இது வந்து 2020ல கல்வான்ல நடந்த போர்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடமே, அவங்க பறிச்சுக்கிட்ட இடமே கிடையாது. இது அன்ஆத்தரைஸ்டு ஆக்குபேஷன். இது இந்தியாவோட நம்ம இன்னும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இது கிளைம் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா 1962ல எப்படி 38,000 கிலோமீட்டர் லடாக்ல வந்து அக்ஷய் சீன்கிற இடத்துல அதுல ஒரு பகுதியா இந்த இடம் இருக்கு, இந்த ஷிர்ஜா இருக்கு. இது வந்து இந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. ஆனா கல்வான்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். அது வந்து அவங்க china வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்றதை நாங்க யாருமே மறுக்கல. ஆனால் இது 2020ல சைனாவுக்கு தாரவாத்த இடம் கிடையாது. இது நேருஜி காலத்துல 1962ல தாரவாக்கப்பட்ட இடம். அதுக்கான நடவடிக்கைகள் வந்து காங்கிரஸ் வந்து அதை பத்தி பேசவே பேசாம திசை திருப்பும் விதமாக ஏதோ இன்னைக்கு தான் 2020ல தான் அந்த இடத்தை ஆக்கிரமிச்சு அங்க இந்த மாதிரி கட்டுமான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாக அந்த சைலேந்திர சிங் அவர் வந்து ரிட்டையர்டு கர்னல், அவர் சேலஞ்சு கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு கார்கே கிட்ட, நீங்க வாங்க எங்க கூட, எந்தெந்த இடம் எப்பப்ப ஆக்குபை பண்ணுச்சு அப்படின்னு ரெக்கார்டெல்லாம் இருக்கு, நம்ம நேரா அந்த இடத்துக்கே போய் பார்க்கலாம். 2020ல கல்வான்ல நம்ம அடிச்சு விரட்டியிருக்கோம் சைனாவை. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அந்த கூட்டிக்கிட்டு போய் எல்லா இடத்துலையும் ப்ரூஃப் பண்றேன். நான் ப்ரூஃப் பண்றது சரியா இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வாங்க. இல்லையா நீங்க ப்ரூஃப் பண்றது கரெக்டா இருந்துச்சு அப்படின்னாக்க நான் என்னோட பென்ஷன் வேண்டான்னு எழுதி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு அவர். அவ்வளவு சீரியஸா சொல்றாரு.
मैं चैलेंज करता हूं खड़गे साहब, आप इसको प्रूव कर दीजिए कि 2020 में जिस जमीन को इंडियन आर्मी ऑक्यूपाई कर रही थी उसके ऊपर उसने बना लिया। मैं आपके सामने कमिट करता हूं कि मैं अपनी पेंशन छोड़ दूंगा। क्या आप अपनी कांग्रेस की प्रेसिडेंसी छोड़ देंगे अगर मैंने आपको प्रूव गलत कर दिया? लोगों को एजुकेट करना ऑपोजिशन और आपका धर्म होना चाहिए। मिसगाइड कर कर, प्रोपोगंडा कर कर, मिस इंफॉर्मेशन डालकर देश की सेना, देश की नेशनल सिक्योरिटी के साथ आप खिलवाड़ कर रहे हैं, गलत बात है।
இதுல பாருங்க, நீங்க நிறைய இந்த மாதிரி ரிட்டையர்டு ஆர்மி பீப்புளோ இல்லை இவங்களோ அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க பொய் பரப்புறீங்க, திசை திருப்புறீங்க. 62ல விட்டதை வந்து மறைக்கிறதுக்காக ஏதோ இன்னைக்கு மோடி கவர்மெண்ட்ல வந்து அவங்க இடத்த ஆக்கிரமிச்சுட்டாங்க, விட்டு கொடுத்துட்டாங்கிற மாதிரி பேசுறது மகா தவறு. அதே மாதிரி அவங்க china மட்டும்தான் பண்றாங்கிறது கிடையாது, இந்தியாவும் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க எங்க கிட்ட இருந்து கேட்டு சைனாவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நெட்டுல வந்து, அதாவது இந்த எக்ஸ் தளம், அப்புறம் பல சோசியல் மீடியாக்களெல்லாம் பல பேர் வந்து காங்கிரஸ் எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணி மக்களையும் குழப்பி ஆர்மி அதை விட ஒரு கட்டுக்கோப்பான இந்திய நாட்டின் இறையாண்மையும் பார்டரையும் காக்கக்கூடிய ஒரு ஆர்மி கிட்ட அதுலயும் பிளவுபடுத்துறீங்க, அவங்கள பிரிச்சு பாக்குறீங்க, கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்லாம் பேசுறீங்க. இது நாட்டுக்கு அதாவது கட்டுக்கோப்பான ஆர்மியை வந்து கட்டுக்கோப்பு இல்லாம தாந்தோண்டித்தனமா நடந்துக்கிறதுக்கான நடவடிக்கைகள்லாம் நீங்க செய்யறீங்க, நிறைய பொய் பிரச்சாரம் செய்யறீங்க, அப்படி இப்படின்னு காணாபுனான்னு எல்லாரும் விட்டு விளாசிட்டாங்க. இதுக்கு நிறைய ப்ரூஃபும் இருக்கு, நிறைய பேர் நீங்க பார்க்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு காமிக்க சொல்றோம். வீடியோ போடும்போது நடுவில் காமிப்பாங்க அதை. இதெல்லாம் கார்கேயோட ட்வீட்டு, அதுக்கப்புறம் அந்த சைலேந்திர சிங்கோடது, அப்புறம் இவர் மற்ற கேப்டன் ராஜசேகரனா இருக்கட்டும், இல்லை சந்தோஷ் பெகுராவா இருக்கட்டும், அசாம் ரெஜிமெண்ட்லாம் அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க எல்லா இடத்துலையும். அவங்கெல்லாம் வந்து உண்மையை சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி காங்கிரஸ் எதுக்காகத்தான் இது ஒரு பொய் மட்டும் இல்லை, ஏதோ இன்னைக்கு வந்து இந்த சேட்டலைட் பிக்சரை வச்சுக்கிட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து இந்த பெட்ரோல் ரீஜன்லாமும் நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா, பெட்ரோல் ரீஜன்ங்கிறது வந்து அந்த கல்வான், அதாவது அந்த கல்வான் ரிவர் இருக்குங்களா, அதுக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னாக்கா கூம்பு கூம்பா இருக்கும், அப்படியே இப்படி ஒரு 4-5 இது இருக்கும். அது பாயிண்ட், அதாவது ஃபிங்கர்னு சொல்லுவாங்க அதை, இப்படி நீளமா மலை உச்சி இதை, அது ஃபிங்கர் 1 to finger 8ல வந்து நம்ம இன்னும் பாதுகாப்பலாம். அவங்க வந்து அவங்களுடைய இடத்துல இருந்து பின்னாடி போகணும். அதைத்தான் வந்து பாரத பிரதமர் மோடியும் சரி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் சரி, ஷங்காய் கோஆபரேஷன் மீட்டிங்ல மற்ற இடத்துல எல்லாமே கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க என்ன ஒத்துக்கிட்டீங்களோ அந்த டெப்சாங் அண்ட் டெம்சாக் படி அக்ரிமெண்ட் படி நீங்க எவ்வளவு ஒத்துக்கிட்டீங்களோ அந்த இடத்துக்கு நீங்க போகல உங்க ட்ரூப்பை, அதுக்கு பதிலாக நீங்க இன்னும் வந்து முன்னாடி வந்து இன்னும் இன்க்ரீஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க ஏரியா தான் இருந்தாலும் நீங்க வரக்கூடாதுன்னு அக்ரிமெண்ட் நம்ம போட்டோம், அதெல்லாம் நீங்க நடைமுறைப்படுத்தல, அது கொஞ்சம் கூட நீங்க கண்டுக்கவும் இல்லை, இது மகா தவறு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதனாலதான் வந்து சைனாவுக்கு வான்வழி வழித்தடத்தை நம்ம வந்து திறந்து கொடுக்க மாட்டோம்னு பிடிவாதமா இருக்கோம். பல ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்கோம், விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு china சிட்டிசன்ஸ் இங்கே வர்றதுக்கு. ஈவன் தொழில வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க கூட, டெக்னோகிராட்னுவாங்க, அவங்கெல்லாம் கூட வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் வச்சிருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது காங்கிரஸ் இந்த மாதிரி பல பொய்களை வருது. பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த பொய் ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த அக்னிவீர் திட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அஜய்குமார்னு ஒருத்தர் வந்து அக்னிவீர்ல சேர்ந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, ஜம்மு காஷ்மீர்ல ஆக்ஷன்ல இருக்கும்போது ஒரு லேண்ட் மைன் வெடிச்சு ஒரு பரிதாபமா இறந்துட்டாரு, பாவம், வீர்கதி அடைந்து விட்டார். அவருக்கு காம்பன்சேஷனே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல ஒரு சிவன் படத்தை வச்சுக்கிட்டு வீடியோ எல்லாம் போட்டு அதை வந்து அவர் மட்டும் ராகுல் காந்தி மட்டும் சொல்லாம அவருடைய சகோதரி பிரியங்கா காந்தியும் ராகுல் சொல்றது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இதுல உடனே ராஜ்நாத் சிங் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது, கிட்டத்தட்ட 98.69 லட்சம் அவருக்கு கொடுத்தாச்சு, மொத்தம் வந்து 1,65,00,000 கொடுக்கணும், பாக்கி வந்து சில வெரிஃபிகேஷன்லாம் இருக்கு, அது பண்ண உடனே கொடுத்துருவோம், ரொம்ப சீக்கிரத்துல கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னபோது இவர் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல என்ன பண்ணாரு, ராஜ்நாத் சிங்கை பார்த்து நீ பொய் சொல்ற, பார்லிமெண்ட்டுக்கே நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டாரு. ராஜ்நாத் சிங் வந்து சாதாரணமா சொல்லிட்டாரு, இல்ல நான் வந்து ஆர்மியே உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்மி கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ட்விட்டர்லயும் நீங்க சோசியல் மீடியால வந்திருக்கு, அதையும் நீங்க பார்க்கலாம். அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்க 98 லட்சமும் புள்ளி 69 லட்சம் வந்து அந்த யார் இறந்தாலும் அந்த அஜய்குமாரோடைய அப்பா கையில கொடுத்தாச்சு, பாக்கி 67 லட்சம் இருக்கு, அது வந்துடும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதை வந்து என்ன பண்றாங்கன்னா இதை திசை திருப்புற மாதிரி மீண்டும் மீண்டும் அதை வந்து கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப புதுசா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்க வந்து இது இந்த 98.69 லட்சம் கொடுத்துருக்கிறது வந்து இன்சூரன்ஸ் பணம், அது வந்து 1 கோடி காம்பன்சேஷனா வந்து கவர்மெண்டே கொடுக்கணும் அப்படின்னா, அது அதாவது காம்பன்சேஷன் இப்ப எந்த கம்பெனிக்கு நம்மளே வேலைக்கு போனா கூட C2C அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுல இந்த மாதிரி இன்சூரன்ஸா இருக்கட்டும் இல்ல கான்ட்ரிபியூட்டரி ப்ராவிடென்ட் ஃபண்டா இருக்கட்டும் எல்லாமே சேர்ந்து தான் இருக்கும். பட் இந்த மாதிரி திசை திருப்புறது, பொய் சொல்றது, திசை திருப்புறது. இப்ப கல்வான், இப்ப இந்த ஷிஜாப் இடத்த வந்து china வந்து இப்ப நேத்திக்கு ஆக்கிரமிச்சு பண்ணி உடனே கட்டுமானங்கள்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள 24 ஹவர்ஸ்ல எல்லா கட்டுமானங்களும் பண்ணிட்டாங்க. Bunker for tank, bunker for army troop, bunker for oil storage, bunker for ammunition. ஏன் அப்படின்னா இதெல்லாம் ஓப்பனா வச்சிருந்தீங்கன்னாக்கா இந்த ஃபைட்டர் பிளேன் வந்து நேரா, ஏன்னா இப்பெல்லாம் லேசர் இதை வச்சு அதெல்லாம் பல விதமான இதை ரேடார் சிஸ்டம்லாம் வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சா டக்குன்னு ஒரு கைடட் மிசைல் போட்டு அடிச்சா எல்லாம் உடஞ்சிடும். அதனாலதான் பங்கர்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. இது ஒரு நல்ல இதுதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்தியாவுக்கும் சில ஏற்பாடுகள் நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம கிட்ட பணம் கிடையாது, பொலிட்டிக்கலி 1000 பிரச்சனை இருக்கு. எந்த பிரச்சனை இதை எடுத்து வேலை செய்யணும் அப்படின்னாலும் உடனே அதுக்கு குறுக்க விழுந்து தடுத்து இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது. இவங்க இந்தியாவுக்கு நலனுக்கு பாக்குறாங்களா இல்ல வெளிநாட்டு நலன், குறிப்பா சைனாவோட நலனுக்கும் அமெரிக்காவோட நலனுக்கும் பாக்குறாங்களான்னு இவங்களுக்கே தெரியும். இடத்த இவங்க மட்டும் விடலை, இது மட்டுமா விட்டுருக்காங்க. மன்மோகன் சிங் காலத்துல வந்து சியாச்சன் கிளேசியர் கையை விட்டு போகுது. நல்ல வேளை இன்னைக்கு எப்படி இந்த ஆர்மி வெட்டரன்ஸ் எல்லாம் வந்து பதிலடி கொடுக்குறாங்களோ அன்னைக்கு அந்த ஆர்மி வந்து ஜே ஜே சிங் வந்து ஓப்பனா வந்து முடியாது, கொடுக்க முடியாதுன்னு என்ன வேணா பண்ணு அப்படின்ற மாதிரி பிஹேவ் பண்ணனால அது தப்பிச்சுது சியாச்சின் கிளேஷியர் நம்ம கையில இருந்து போகாம. இல்லைன்னா அது என்னைக்கோ பாகிஸ்தான் வழியா அமெரிக்காக்கே போய் சேர்ந்திருக்கும். அது இந்த மாதிரி பல விஷயத்துல அக்னிவீர் திட்டத்துல போய் சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் உத்தி ஒண்ணு கையில எடுத்திருக்காரு. அது வந்து ட்ரெயின்ல இருக்கிற லோகோ டிரைவர்ஸை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஏசி கம்பார்ட்மெண்ட் இல்லை, அவங்களுக்கு டியூட்டி டைம் ஜாஸ்தி, ரெஸ்ட் ரூம் இல்லை, அது மாதிரி நிறைய ஏதோ சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி. அவங்க கூட மீட்டிங்கே போட்டிருக்காரு. அதுல வந்து சில பேர் வந்து இந்த லோகோ டிரைவர் இல்லாம வந்திருக்காங்க, அது ஏதோ ஸ்ட்ரைக்லாம் வேற நடக்க போகுது. அதுவும் ஒரு பட் அஸ்வினி வைஷ்ணவ்னு ரயில்வே மந்திரி வந்து சொல்லியிருக்காரு, இதெல்லாம் இல்லை, நாங்க உங்களுக்கு எல்லாத்தையும் ப்ரூவ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி. பட் நெட்டிசன்ஸ் வந்து பலரும் பல விதமா எழுதுறாங்க. சிலர் வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவா இருக்காங்க, பலர் வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவா தான் இருக்காங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் பல விதத்துல இப்ப நீட்டு கூட பாருங்க, இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில பார்த்தா அது காங்கிரஸ் அலுவலகத்துல இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில நியூஸ் எல்லாம் வந்தது. அவங்க அங்க தான் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க, யார் பேப்பரை எடுத்தாங்களோன்னு. அவங்களும் சரி, அந்த நீட்டு எக்ஸாம்ல யாரெல்லாம் அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி எக்ஸாம் எழுதினாங்களோ அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னும் போது இப்ப அந்த நீட் எக்ஸாமை பத்தி பேசுறதே கிடையாது. கேட்டா அது கோர்ட்ல கேஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. கோர்ட்ல கேஸ் இருக்கிறது எவ்வளவோ பேசியிருக்காங்க. அதை வந்து ஈவன் சபாநாயகர் ஓம் பிர்லா கூட சுட்டி காமிச்சாரு நம்ம தமிழ்நாடு எம்பி ஒருத்தருக்கு, நீங்க அது கோர்ட்ல கேஸ் இருக்குனாக்கா இந்த இன்னொரு கேஸ்ல எதுக்கு கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது பேசுறீங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா காங்கிரஸ் வந்து தனக்கு ஆட்சியில அமர முடியல அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இது எப்படின்னா கண்ணியமா ஒரு நலன் சார்ந்து கன்ஸ்ட்ரக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு விவாதங்களை கொண்டு போகாம அக்யூஸ் பண்றது, கண்ட லாங்குவேஜ் யூஸ் பண்றது, இந்த மாதிரி செய்யறது வந்து சரியா படலை. பட் என்ன செய்யறது, இதெல்லாத்தையும் சமாளிச்சு தான் நம்ம நாடு முன்னேறணும். ஆனா இது ரொம்ப பர்னிங் டாபிக் இன்னைக்கு தேதிக்கு. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் இவங்க பூந்து புறப்பட்டு இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாட்டையே போட்டு பாக்குறாங்க. அப்படியே பிளவுபடுத்தி பல விதத்துல பிளவுபடுத்துறாங்க. ஆபீஸ்ல இருந்தாக்கா அந்த ஹைரார்கி வழியா பிளவுபடுத்துறாங்க, கேஸ்ட் வழியா பிளவுபடுத்துறாங்க, ஆர்மியையே பிளவுபடுத்துறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க பிளவுபடுத்திக்கிட்டே போனால் அது நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு தான். ஸோ நீங்கள் பாருங்க, யோசிச்சு உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.